உலக அளவில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலித்த சூப்பர் ஸ்டார் நடிகர். bollywood கான்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளியவர் யார் தெரியுமா? bollywood சினிமாவின் கடந்த முப்பது ஆண்டுகால வரலாற்றை புரட்டி பார்த்தால் அதில் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடித்த படம் என்றாலே அதன் ஹீரோ shahrukhkhan, அமீர்கான், சல்மான் கானாகத்தான் இருக்கும். இப்படி கான்கள் அதிகம் ஆதிக்கம் செலுத்தி வரும் bollywood டில் புதிதாக ஒரு கான் நடிகர் தனது கால் தடத்தை பதித்துள்ளார். முன்னணி நட்சத்திரங்களான shahrukhkhan, salmankhan மற்றும் அமீர் கான் ஆகியோரின் பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை யாராலும் மறுக்க முடியாது. shahrukhkhanின் படங்கள் ஒட்டுமொத்தமாக உலகளவில் பாக்ஸ் ஆபீஸில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடியை எட்டியுள்ளது. அதே சமயம் salmankhan ஏழாயிரம் கோடியும் அமீர் கான் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் வசூலிக்கின்றனர். ஆனால் மறைந்த irfan khan நடித்த படங்களின் வசூலை விட மிக மிக குறைவு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புற்றுநோயால் உயிரிழந்த இர்ஃபான் bollywood டை தாண்டி ஹாலிவுட்டிலும் பிரபலமான நடிகராக வலம் வந்தவர். ஆஸ்கர் விருது பெற்ற ஸ்லம்டாக் மில்லியனர் திரைப்படம் இவர் மீது bollywood டின் ஸ்பாட்லைட் வெளிச்சம் பட காரணமாக அமைந்தது. The Amazing Spiderman, Life of Pi, Jurassic World, Inferno போன்ற ஹாலிவுட் பிளாக் பஸ்டர்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இவரது bollywood படங்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துள்ளன. இவர் நடிப்பில் வெளியான ஹாலிவுட் படங்கள் ஒட்டுமொத்தமாக இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள், அதாவது இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை வசூலித்துள்ளன. bollywood டின் மூன்று சூப்பர் ஸ்டார்களையும் பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியால் மட்டுமல்ல தனது நடிப்பாலும் வென்றுள்ளார். ஹிந்தியில் irfan khan நடித்த அனைத்து மெயின் மற்றும் துணை கதாபாத்திரங்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.